அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு நல்ல ஒரு நோக்கத்திற்காக, அது வந்து ஒரு நாளில் நடக்கிற ஒரு செயல் இல்லை, ஆரம்பிச்சோன்னா போனோங்கிறது இல்லை. இது வந்து நாம் தொடர்ந்து செய்ய வேண்டிய, ஈடுபடுத்த நம்மளை ஈடுபடுத்த வேண்டிய ஒரு பெரிய செயல் இது. அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து சமுதாயத்தில் ஏற்படுகின்ற பல குழப்பத்தை வந்து தீர்க்க முடியும். அப்படி இருக்குது சோஷியல் பேத்தாலஜின்னு சொல்லலாம். அதே அந்த ஒரு சமூகத்தில் இருக்கின்ற பல குழப்பங்களை தீர்ப்பதற்கான ஒரு வழியை கூட சொல்லலாம். நீங்கள் புத்தகத்தை போய் படிக்கிறதுங்கிறது வேலை வாங்குறதுக்காக ஒன்று இருக்கலாம், அது ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு காலத்தை வரைக்கும் இருக்கும். ஏதோ ஒன்று நான் வந்து வாசிக்காமையே இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம் அவங்க. அதாவது சில கேள்வி பண்ணுகின்ற இப்போ மொபைலில் எங்கே தேடினான்னா செய்திகள் வரும். அந்த செய்திகள்லாம் வச்சுக்கிட்டு நான் வாழ்க்கையை முடிச்சிடலான்னு நான் போயிட்டுருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தவறான எண்ணத்தில் அவங்க ஒரு ஒரு மன திருப்தியோடு இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் அது இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயமே குழந்தைகள் எடுத்தாலும் கூட இன்றைக்கி மொபைல்லையே அதுலேயே நேரத்தை கழித்து அவங்களுடைய நடவடிக்கையிலே பெரிய பெரிய வித்தியாசங்கள் ஏற்படுகின்றன. அவங்க நடவடிக்கையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அக்ரெசிவாக இருப்பாங்க, ஒரு பொறுமை இருக்காது, காத்திருக்கின்ற ஒரு சமயம் அவங்க காத்திருக்க முடியாது, பொறுமையாக கொண்டு கொஞ்ச நேரம் உட்கார முடியாது, ரொம்ப ஒரு அக்ரெசிவாக இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு போயிட்டே இருக்கும் பொழுது இதெல்லாம் வளர்ந்து வரும்பொழுது எந்த அந்த இளைஞர் பருவத்தில் வரும்பொழுது இந்த சமுதாயம் எல்லாமே அந்த பட்டு அது அதிகமாக இருக்கும் பொழுது சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் வரும். அந்த மாதிரி ஒரு குழப்பம்லாம் வரும்பொழுது எங்கே காரணம் தேடினா நம்ம அங்கங்கே தேட வேண்டியது. ஆனால் அதில் தேடல் பார்த்திங்கன்னா உள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஏற்படுகின்ற அந்த சிந்தனைகள், அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய எண்ணங்கள், இதெல்லாமே ஒரு மாறுபட்டதாக இருக்கும் பொழுது அந்த குழப்பங்கள்லாம் வருவதற்கான இருக்குது. அதுக்கு எல்லாமே நான் பார்த்திங்கன்னா ஒரு தீர்வு நம்முடைய வாசிப்பு அப்படிங்கிறது தான் தீர்வாக இருக்க முடியும். எவ்வளவு வாசிக்க வாசி வாசிக்கிறோமோ ஒவ்வொரு முறை நம்ம வாசிக்கும் பொழுது நாம் இன்னும் ஒரு இன்னும் நான் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி தெரியுது, நமக்கு தெரியும், நாம் இன்னும் தெரியலையே, இன்னும் அதிகப்படுத்தணுமே, நம்ம இன்னும் நம்முடைய சி சிந்தனையை இன்னும் சீ சீர்படுத்தணுங்கிற மாதிரி அந்த நினைப்பு தான் வரும். அந்த தாக்கம் வந்து இப்போ எத்தனை பேர் அதை அனுபவிக்கிறாங்க, அந்த வாசிப்பின் மூலமாக அந்த அனுபவிக்கிறது எத்தனை பேர் அனுபவிக்கிறாங்க, அந்த அனுபவம் எத்தனை பேர் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த அது அதுலேயும் குறிப்பாக இந்த இளைஞர் சமுதாயம் சின்னதிலிருந்து வர்றவங்க அதெல்லாம் ஒன்றும் எப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. இன்னொன்று சவாலாக இருக்குது. இப்போ வந்து அந்த குழந்தைகளுக்கு வீட்டில் அதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்த்து மற்ற அந்த நேரத்தை ஆக்கிரமிப்பு எல்லாத்தையும் தவிர்த்து படிக்கிறதுங்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் அதுவும் பெரிய சவாலாக இருக்குது பெற்றோர்களுக்கு. நம்ம குழந்தைகளுக்கு இதெல்லாம் ஊட்டுறதை விட அது கூடவே பெற்றோர்களுக்கும் நம்ம வந்து ஒரு பயிற்சியை கொடுக்கணும், இது மாதிரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. அதை எப்படி பண்ணியிருக்காங்க வீட்டிலலாம் சில பேர் எப்படி நாங்கள் இல்லை நிறைய பேர் இப்போ பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அதற்கான என்ன நடவடிக்கை எடுத்திருப்பாங்க, எப்படி அதை மறைச்சிருக்காங்க, நம்ம பெற்றோர்களுக்கு எப்படி முன்னுதாரணமாக எடுத்திருக்காங்க, அவங்க என்ன படிக்கிறாங்க, வீட்டில் என்ன புத்தகங்கள் வாங்கியிருக்கு. சில பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா புத்தகமே வாங்காமையே இருக்காங்க, பேப்பர் கூட வாங்க மாட்டாங்க, ஒரு நியூஸ் பேப்பரும் வாங்க மாட்டாங்க, புத்தகம் வாங்கியிருக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. அப்போ அது வாசித்தல் அப்படிங்கிறத அந்த ஒரு ஒரு சமுதாயம் அதை வந்து வாசித்தங்கிறது தெரியாமல் போயிடுச்சுன்னு வைங்க, அதுவும் ஒரு நூலகத்தை அழிக்கிறது ரெண்டும் ஒன்று தான். ரெண்டு நூலகத்தை அழித்தாலும் ஒன்று தான், இந்த சமுதாயமே போய் அங்கே நூலகத்துக்கு போய் படிக்கலாம்னா ஒன்று தானேங்க. அது ரெண்டும் ரெண்டும் ஒன்று தானே. அப்போ நம்ம ஒன்று சொல்கிறோம், ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் நூலகத்தை அழித்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் படிக்கவே இல்லைன்னா அதுவுமே ஒரு இனத்தை அழித்த மாதிரி தானே ஆயிரும். அந்த அளவிற்கு ஒரு பெரிய ஆபத்து ஆன ஒரு சூழல் இருக்குது. நம்ம சில சமயம் நினச்சி பார்க்கும்பொழுது ரொம்ப கவலையாக இருக்கும். ஆனால் சில இதில் பெற்றோர்கள் யார் யார் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த வளர்ப்பு முறை, வீட்டில் அந்த சூழல் இதெல்லாம் மாற்றிருக்காங்க. ஆனால் இது பத்தாது இல்லையா, நமக்கு இன்னும் நிறைய அளவில் போகணும். அதற்கான நம்ம ஒரு பெரிய ஒரு முயற்சியை நம்ம வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாமே அவங்கவுங்க ஏதாவது பண்ணிகிட்ருப்பாங்க, ஒவ்வொரு இடத்துல பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கூட்டு முயற்சியாக சேர்ந்து இது ஒரு பெரிய இயக்கமாக நம்ம வந்து எடுத்து சென்றால் மட்டுமே அது ஒரு தாக்கம் வந்து அங்கே இருக்கும் கண்டிப்பாக. ஒரு அந்த தாக்கம் அந்த குழந்தைகளுக்கு நான் படித்தா என்ன, நான் வந்து இது பண்ண என்ன புத்தகத்தை படிக்கணுங்கிற ஆர்வம் ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளுக்கு அந்த ஆர்வத்தை சின்னதிலே ஊற்றி விட்டால், நம்ம கொடுத்து விட்டோன்னா தொடர்ந்து வளரும். அது அவங்க அதை பழக்கப்படுத்திடுவாங்க. இன்றும் எங்கள் நூலகத்திற்கெல்லாம் வருவாங்க, ஒரு எழுபது வயசு எழுபத்தஞ்சி வயசுலாம் ஒரு பையை தூக்கிட்டு வருவாங்க புக்கை எடுத்துகிட்டு போக. ஆனால் அந்த படிக்கிற பழக்கத்தை விட முடியல அவங்களால, அந்த படிக்கணும் அப்படிங்கிற பழக்கம். அப்போ அந்த பழக்கத்தை நம்ம சிறு வயது முறையில் கொண்டு வர்றது தான் நம்முடைய நம்ம சேர்ந்து இல்லாமல் பண்ணுற இயக்கம். இதை நம்ம எப்படி நம்ம அதை கொண்டு போகலாம், அதை எப்படி நம்ம வந்து இப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் இன்னோவேட்டிவாக போக வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னா இப்போ இளைஞர்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சீக்கிரமாக கவர முடியாது. அது ஏதாவது ஒரு இன்னோவேட்டிவாக நம்ம பண்ணால் தான், புதுமையாக ஏதாவது பண்ணால் தான். நம்முடைய நோக்கம் ஒன்று தான், வாசிக்கணும். ஆனால் ஏதோ பழைய முறையிலே நம்ம போனால் கூட அவங்க இழுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். புதுசுமாக புதுசாக ஏதாவது பண்ணுறது நம்ம எப்படி பண்ணலாம், யார் யார் நம்ம போய் அணுகலாம், நம்முடைய டார்கெட்டு குரூப் யார் யார், நம்ம போய் எப்படி அணுக முடியும், நம்முடைய திட்டங்கள் என்ன, நம்ம எப்படி யாரை முதல்ல பா அணுகிறோம், யாரை எப்படி பண்ணுறோம், யார் டார்கெட் குரூப்பு, நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், அதற்கான நல்ல ஒரு இன்று நம்ம அதை பற்றி கொஞ்சம் சிந்திச்சு வச்சிட்டோன்னா அடுத்தடுத்து வர்றதில் நம்ம தொடர்ந்து நம்ம செயல்பாடுகளை நம்ம இறங்க முடியும். அதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.